ஒவ்வொரு ஆட்டத்திலையுமே தொடர்ந்து கேப்டனான Suryakumar யாதவ் அவர் செஞ்சுக்கிட்டு இருக்க ரொம்ப பெரிய தவறு. ஆனா இந்த ஃபைனல்ல மட்டும் Suryakumar யாதவ் இந்த விஷயத்தை அவர் நிச்சயமா கண்டிப்பா செய்யவே கூடாது. இந்திய அணி ஜெயிக்கணும்னா Suryakumar யாதவ் அவருடைய இந்த பிளானை திட்டத்தை மாற்றி அமைச்சே ஆகணும் அப்படின்னு தற்போது நம்ம எம் எஸ் Dhoni இன்னைக்கு பாகிஸ்தான் அணிக்கு எதிராக நடக்க போற இந்த ஃபைனல்ல நிச்சயமா இந்தியா ஜெயிச்சே ஆகணும் அப்படின்னு தற்போது நம்ம இந்தியா கேப்டன் Suryakumar யாதவ் அதே போல ஒட்டுமொத்த டீமுக்கும் ஒரு முக்கியமான அட்வைஸை இன்னைக்கு நம்ம எம் எஸ் Dhoni பாகிஸ்தான் அணிக்கு எதிராக விளையாட போற இந்த கிராண்ட் ஃபைனல் மேட்சை பத்தி Dhoni அவர்கள் அவருடைய முக்கியமான அட்வைஸை நம்ம இந்தியன் டீமுக்காக அவர் வெளியிட்டிருக்காரு. ஸோ அப்படி நம்ம எம் எஸ் Dhoni நம்ம இந்தியன் டீமுக்கு அவர் என்ன அட்வைஸ் சொல்லியிருக்காரு, முக்கியமா கேப்டனான Suryakumar யாதவ் அவருக்கு என்ன அறிவுரை சொல்லி அவருக்கு எச்சரிக்கை செஞ்சிருக்காரு அப்படிங்கிற முழு விவரத்தையும் இந்த வீடியோவில் இப்ப பார்க்கலாம். வீடியோவுக்கு ஒரு லைக்கை மட்டும் கொடுத்துருங்க. ஸோ நம்ம இந்திய அணி இன்னைக்கு இரவு எட்டு மணிக்கு பாகிஸ்தான் அணிக்கு எதிராக துபாய் இன்டர்நேஷனல் கிரிக்கெட் ஸ்டேடியத்துல இந்த ஆசிய கோப்பையின் கிராண்ட் ஃபைனல்ல மோத போறாங்க. ஸோ நம்ம இந்திய அணியும் பாகிஸ்தான் அணியும் ஆசிய கோப்பை ஃபைனல்ஸ்ல மோதிக்கிற முதலாவது ஆட்டம் இது. கடந்த நாற்பது வருஷமா நம்ம இந்தியா பாகிஸ்தான் அணி இரண்டு பேருமே ஆசிய கோப்பை ஆட்டங்கள்ல மோதிக்கிறாங்க. ஆனா ஃபைனல்ஸ்ல ஒரு முறை கூட விளையாண்டதே கிடையாது. அப்படிப்பட்ட ஒரு முக்கியமான ஃபைனல் தான் இன்னைக்கு நம்ம இந்தியாவும் பாகிஸ்தான் அணியும் மோத போறாங்க. ஸோ இதனால இந்த மேட்சை பாக்குறதுக்கு உலகம் எங்கும் இருக்கிற ரசிகர்கள் எல்லாருமே ரொம்பவே ஆர்வமா இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். பொதுவாகவே இந்தியா பாகிஸ்தான் ஆட்டம் அப்படின்னாலே ரசிகர்களையும் தாண்டி பொதுமக்கள் எல்லாருமே உற்று பார்க்கக்கூடிய ஒரு மேட்சாக தான் இந்தியா பாகிஸ்தான் மேட்ச் இருக்கும். ஆனா இந்த மேட்ச் இது வரைக்கும் வரலாற்றிலேயே நடக்காத ஒரு மேட்ச் அப்படிங்கிறதால இந்த ஆட்டம் நம்ம இந்திய ரசிகர்கள், இந்திய மக்கள், அதையும் தாண்டி உலக அளவுல இருக்கிற ரசிகர்கள் மக்கள் எல்லாருமே உற்று பார்க்கக்கூடிய ஒரு மேட்சாக இந்த மேட்ச் தற்போது உருவாகியிருக்கு. அதனாலதான் துபாய் இன்டர்நேஷனல் கிரிக்கெட் ஸ்டேடியத்துல ஹையஸ்ட் டிக்கெட் பிரைஸே பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட மூன்றரை லட்சம் ரூபாய் வரைக்கும் போயிருக்கு. இந்த பரபரப்பான சூழ்நிலையில நம்ம இந்தியா எப்படியாச்சும் இந்த மேட்ச்ல ஜெயிச்சணும் அப்படின்னு ரசிகர்கள் எல்லாருமே எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ அதே தான் நம்ம எம் எஸ் Dhoni அவரும் தற்போது எதிர்பார்க்கிறாரு. இந்த ஃபைனல்ல நம்ம இந்திய அணி பாகிஸ்தான் அணியை எளிதில் வீழ்த்தணும்னா கேப்டனான Suryakumar யாதவ் இதுக்கு முன்னாடி ஆட்டங்கள்ல அவர் செஞ்ச அந்த தவறை இந்த ஃபைனல்ல செஞ்சிடக்கூடாது. அதே போல இந்தியன் பிளேயர்கள் எல்லாருமே இந்த மேட்ச்ல தான் சொல்ற இந்த முக்கியமான அறிவுரையை கண்டிப்பா ஞாபகம் வச்சுக்கணும் நம்ம Dhoni அவர்கள் குறிப்பிட்டிருக்காரு. இதுல ஃபர்ஸ்ட் Suryakumar யாதவ் இந்த தொடர் முழுக்க அவர் எந்த ஒரு மேட்ச்லயுமே சரியா விளையாடல அப்படின்னு நம்ம எம் எஸ் Dhoni வெளிப்படையாக சொல்லியிருக்காரு. ஸோ இந்த தொடர்ல மட்டும் கிடையாது, கடைசி பத்து டி டுவெண்ட்டி இன்னிங்ஸ் எல்லாத்துலயுமே எடுத்து பார்த்துக்கிட்டோம்னா Suryakumar யாதவ் மொத்தமே ஒரு நூத்தி பத்து ரன் அப்படிதான் அவர் அடிச்சிருக்காரு. மொத்தமா அவருடைய ஸ்ட்ரைக் ரேட் ஆவரேஜ் இது எல்லாத்தையுமே எடுத்து பார்த்துக்கிட்டோம்னா ரொம்ப ரொம்ப மோசமாக இருக்கு Suryakumar யாதவ் அவருடைய பேட்டிங் ஸ்டாட்டிக்ஸ். ஸோ இதை ஃபர்ஸ்ட் முதற் கட்டமான ஒரு மிகப்பெரிய குற்றமாக நம்ம எம் எஸ் Dhoni Suryakumar யாதவ் அவர் மேல பதிவு பண்ணியிருக்காரு. ஏன்னா நம்ம இந்திய அணி பக்கம் துவக்கம் பயங்கரமாக இருக்கு. அபிஷேக் சர்மா, சுப்மன் கில் ரெண்டு பேருமே அதிரடியான பயங்கரமான துவக்கத்தை, நல்ல துவக்கத்தை இந்திய அணிக்கு ஒவ்வொரு ஆட்டத்திலையுமே அவங்க கொடுக்குறாங்க. ஒரு சில ஆட்டத்துல கில் அவரால் சரியா அடிக்க முடியாம போனாலும் அபிஷேக் சர்மா முக்கியமான பங்களிப்பு ஒவ்வொரு ஆட்டத்திலையுமே நம்ம இந்திய அணிக்காக கொடுக்குறாரு. ஸோ அவங்க இரண்டு பேர்ல யாராவது ஒரு விக்கெட் விழுறப்ப அடுத்த கட்டமா உடனே Suryakumar யாதவ் அவர் உள்ள வர்றது இந்திய அணிக்கு மிகப்பெரிய அளவுல பேக் ஃபேராக இருக்கு கடந்த ஆட்டங்கள்ல அப்படின்னு நம்ம எம் எஸ் Dhoni சொல்லியிருக்காரு. ஏன்னா Suryakumar யாதவ் சமீப ஆட்டங்களாக வந்து அவர் ரன்னும் அடிக்கிறதில்ல, ரன் ரேட்டையும் ஏத்தி விடுறதில்ல, பத்தாக்குறைக்கு அவர் அவுட் ஆயிட்டும் போயிடுறாரு சீக்கிரமாகவே. ஸோ இதனால ஏற்கனவே ஒரு விக்கெட் விழுந்ததுக்கு அப்புறமாக தான் Suryakumar யாதவ் உள்ள வராரு. அவரும் சரியா விளையாடாம கையோட சில ஓவர்கள்லயே அவுட் ஆகி போறது, பேக் டு பேக் இரண்டு விக்கெட்டுகள் விழுந்து நம்ம இந்திய அணியின் ரன் ரேட்டும் அந்த இடத்துல ரொம்ப பெரிய அளவுல அடி வாங்குது, சரியுது அப்படின்னு நம்ம எம் எஸ் Dhoni இந்த முக்கியமான விஷயத்தை குறிப்பிட்டிருக்காரு. அதாவது Suryakumar யாதவ் உடனடியாக அவரு மூன்றாவதோ இல்ல நான்காவதோ பேட்ஸ்மேனாகோ நிச்சயமா இந்த ஃபைனல்ல மட்டுமாவது அவரு இறங்க வேண்டாம் அப்படின்னு நம்ம Dhoni அறிவுரை பண்ணியிருக்காரு. Suryakumar யாதவ் அவர் மூன்றாவது இல்லைன்னா நான்காவது பிளேயராக வர்றப்ப கண்டிப்பா அவரால் ரன் ரேட்டையும் மெயின்டைன் பண்ண முடியல, அவரால் விக்கெட்டையும் காப்பாத்திக்க முடியல. இதனால ரொம்ப சீக்கிரமாகவே Suryakumar யாதவ் அவர் அவுட் ஆயிட்டும் போயிறாரு. இதனால அடுத்தடுத்து இரண்டு விக்கெட்டுகள் விழுந்து அந்த நேரத்துல இருக்கிற அந்த மேட்சினுடைய நல்ல மூமெண்டமை இந்தியா கம்ப்ளீட்டா இழக்கிறாங்க. ஸோ ஃபைனலையும் இந்த மாதிரியான மோசமான விஷயம் இந்தியாவுக்கு நடந்துச்சுன்னா நிச்சயமா இந்தியா ஃபர்ஸ்ட் பேட்டிங்காக இருந்தாலும் சரி, அதுக்கப்புறமா ரன் சேசிங்காக இருந்தாலும் சரி, இந்த மாதிரியான சம்பவம் நடக்கிறப்ப ஒரு ஐந்து ஓவருக்கு இந்திய அணியின் ஸ்கோர் முப்பது கூட எடுக்க முடியாம ரன் ரேட் ரொம்ப பெரிய அளவுல பாதிக்கப்படுது. இதனுடைய விளைவு எஃபெக்ட் கண்டிப்பா மேட்ச் முடியிறப்ப, அதாவது ஃபர்ஸ்ட் பேட்டிங் பண்ணாங்கன்னா ஒரு இருபது முப்பது ரன், ரன் சேசிங்ல ஈடுபட்டாங்கன்னா கடைசி நேரத்துல அந்த ரன்னை டார்கெட்டை சேசிங் பண்றதுல ரொம்பவே கஷ்டப்படுறது. இந்த மாதிரியான சம்பவம் கண்ணுக்கே தெரியாம Suryakumar யாதவ் அவர் செய்யற அந்த தவறுகள் பிரச்சனையால நம்ம இந்திய அணிக்கு தொடர்ந்து ஒவ்வொரு மேட்ச்லயுமே நடந்துகிட்டு இருக்கு. ஸோ இதை நிச்சயமா இந்த ஃபைனல்ல இந்தியா தவிர்த்தே ஆகணும். அப்பதான் சுலபமான வெற்றி இல்லைன்னா ஒரு அட்லீஸ்ட் ஈஸியான வெற்றியாவது நிச்சயமா இந்த மேட்ச்ல இந்தியா அடைய முடியும் அப்படின்னு தற்போது நம்ம எம் எஸ் Dhoni அவர்கள் கேப்டனான Suryakumar யாதவ் அவருக்கு இந்த முக்கியமான மிகப்பெரிய அட்வைஸை சொல்லியிருக்காரு. அதாவது Suryakumar யாதவ் மூன்று இல்லைன்னா நான்காவது இடத்துல இறங்க வேண்டாம், கடைசி டெப்த் ஓவர்களில் இறங்கி சர்ரு சர்னு ஒரு நாலஞ்சு சிக்ஸர்களை அடிச்சு ஏதோ ஒரு ரன் ரேட்டை ஏத்துற அந்த வேலையை மட்டும் வேணாம் இந்த ஃபைனல்ல Suryakumar யாதவ் அவர் செஞ்சுக்கிட்டோம். முக்கியமா மேட்ச் மூமெண்டமா போய்கிட்டு இருக்கப்ப அந்த நேரத்துல இறங்கி ஆட்டத்தினுடைய அந்த வேகத்தை Suryakumar யாதவ் அவர் தடுத்து நிறுத்த வேண்டாம். அது கண்டிப்பா இந்தியாவுக்கு ரொம்ப பெரிய பேக் ஃபயர் ஆகும், முக்கியமா இந்த ஃபைனல்ல ரொம்ப பெரிய நெருக்கடியை ஏற்படுத்தும் அப்படின்னு நம்ம எம் எஸ் Dhoni Suryakumar யாதவுக்கு இந்த முக்கியமான அட்வைஸை செஞ்சிருக்காரு. ஸோ Suryakumar யாதவ் அவர் மட்டும் இல்லாம ஒட்டுமொத்த இந்திய அணிக்கும் ஒரு முக்கியமான மிகப்பெரிய அட்வைஸையும் நம்ம Dhoni அவர்கள் சொல்லியிருக்காரு. அதாவது இந்திய அணி இது வரைக்கும் இந்த தொடர்ல எதை பத்தியுமே கவலைப்படாம, எதை பத்தியுமே நினைச்சுக்காம, சின்ன டீமாக இருக்கட்டும் பெரிய டீமாக இருக்கட்டும் எல்லாரையுமே ரொம்ப அசால்ட்டா அடிச்சு விளாசி தள்ளி இந்தியா தாண்டா இருக்கிறதுலே பெஸ்ட் டீம் அப்படின்னு எல்லாருமே இந்திய அணியை பார்த்து பயப்படுற மாதிரியான ஒரு பர்ஃபார்மன்ஸை தான் இந்த ஆசிய கோப்பை தொடர் முழுக்க இந்தியா வெளிப்படுத்திக்கிட்டு வந்தாங்க. அது இந்திய அணிக்கு ரொம்ப பெரிய அளவுல ஒர்க் அவுட்டும் ஆயிருக்கு இந்த தொடர்ல. முக்கியமா இந்தியா டீம் அப்படின்னாலே எப்படிடா ஜெயிக்கிறது அப்படின்னு எதிரணிகள் எல்லாருமே இந்திய அணியை பார்த்து பதற மாதிரியான சம்பவம் தான் இது வரைக்கும் இந்த தொடர்ல நடந்திருக்கு. ஸோ அதை அப்படியே இந்திய பிளேயர்கள் இந்த ஃபைனல் மேட்ச்லயுமே அவங்க கண்டினியூ பண்ணணும். இந்த ஃபைனலுக்கான எந்த ஒரு பதட்டத்தையுமே, எந்த ஒரு ஓவர் திங்கிங்குமே, எந்த ஒரு பயத்தையுமே மனசுல துளி அளவு கூட வச்சுக்கவே கூடாது இந்திய பிளேயர்கள் அப்படின்னு நம்ம எம் எஸ் Dhoni சொல்லியிருக்காரு. ஏன்னா பயம், டென்ஷன், பதட்டம் மனசுக்கு உள்ள வந்துருச்சு அப்படின்னாலே அந்த இடத்துல இருந்தே நம்மளுடைய திங்கிங் தவறுதலாக இருக்கும், நம்ம செயல்பாடும் தவறுதலாக இருக்கும். கண்டிப்பா மேட்ச் நடக்கிறப்ப நம்முடைய பர்ஃபார்மன்ஸ் எல்லாமே தவறுதலாக மாறி போறதுக்கான வாய்ப்பு இருக்கு. இது வரைக்கும் இந்த தொடர்ல ஆரம்பத்துல இருந்து கடைசியா விளையாட போற இந்த மேட்ச் வரைக்கும் எப்படி செயல்பட்டீங்களோ அதே மைண்ட் செட், அதே திங்கிங்கோட எப்பயுமே சாதாரணமா ஒரு ஃபைனல் மாதிரி மைண்ட்ல ஏத்திக்காம, டென்ஷன் ஏத்திக்காம ரொம்ப சாதாரணமா கேஷுவலா விளையாடுங்க. பாகிஸ்தான் டீம், பாகிஸ்தான் பிளேயர்கள் நிச்சயமா இந்திய பிளேயர்களை வெறுப்பேத்தி அவங்கள கோபப்படுத்தி தவறு செய்ய வைப்பாங்க. ஏன்னா இந்தியன் டீம் பிளேயர்கள் எல்லாருமே அவ்வளவு ஈஸியா தவறுதல் செய்ய மாட்டாங்க. கரெக்டா அவங்களுடைய பிளானை எக்ஸிக்யூட் பண்ணக்கூடிய பிளேயர்கள் தான் எல்லாருமே. அதனால கண்டிப்பா இந்தியன் டீம் பிளேயர்கள் அவங்களுடைய கவனத்தை செதறடிச்சு நிச்சயமா இந்திய அணியை எப்படியாச்சும் இந்த மேட்ச்ல தோற்கடிக்கணும் அப்படின்னு தான் பாகிஸ்தான் டீம் ஒட்டுமொத்த பிளேயர்கள் எல்லாருமே நினைப்பாங்க. ஸோ அதை கொஞ்சம் கூட கவனத்தில் கொள்ளாம பாகிஸ்தான் அவங்க என்ன செஞ்சாலும் அதை மைண்ட்லயோ இல்ல அதை பத்தி யோசிக்காம நேரடியா நம்ம என்ன செய்யணுமோ, நம்மளுக்கு கொடுத்துருக்க அந்த பிளான் என்ன, இப்ப என்ன செய்யணும், ஸ்கோரை எப்படி உயர்த்தலாம், எப்படி அடுத்தடுத்து நம்ம ரன்னை உயர்த்தி கொண்டு போகலாம் அப்படின்னு அதை பத்தி மட்டுமே பேட்ஸ்மேன்கள் களத்துல நிக்கிறப்ப, அதே போல போலர்கள் பந்து போடுறப்ப எப்படி நம்ம பிளானை எக்ஸிக்யூட் பண்ணலாம் அப்படின்னு அதை மட்டுமே இந்தியன் பிளேயர்கள் திங்க் பண்ணணும். பாகிஸ்தான் பிளேயர்கள் அவங்க நிச்சயமா இந்திய பிளேயர்களை ஏதாச்சும் ஒரு வகையில அவங்க குடைச்சல் கொடுப்பாங்க. அது எதையுமே மைண்ட்ல வச்சுக்காம இந்திய பிளேயர்கள் விளையாண்டாங்கன்னா நிச்சயமா இந்த ஆட்டத்துல ஈஸியா ஜெயிக்கலாம். அதனால இன்னைக்கு நடக்க போற இந்த ஃபைனல்ல பெருசா டென்ஷன், பிபி எதுவுமே ஏத்திக்காம வழக்கமா கேஷுவலா விளையாடுற ஒரு சாதாரண ஆட்டம் மாதிரி இந்தியா விளையாண்டாலே மிகப்பெரிய அபார வெற்றி நிச்சயமா இந்தியா அடைவாங்க அப்படின்னு தற்போது நம்ம எம் எஸ் Dhoni ஒட்டுமொத்த இந்தியன் டீமுக்கும், அதே போல முக்கியமா Suryakumar யாதவ் அவருக்கு அவருடைய பேட்டிங் லைனை மாத்தணும் அப்படிங்கிற மாதிரி இந்த முக்கியமான அட்வைஸை நம்ம எம் எஸ் Dhoni சொல்லியிருக்காரு. ஸோ Dhoni அவர்கள் சொல்ற இந்த முக்கியமான அட்வைஸை பத்தி உங்க கருத்து என்ன? முக்கியமா Suryakumar யாதவ் மூன்று மற்றும் நான்காவது இடத்துல இறங்க வேண்டாம் அப்படின்னு நம்ம Dhoni அவர்கள் அட்வைஸ் பண்ணியிருக்காரு. இதை பத்தியும் உங்க கருத்தை சொல்லுங்க.